ரொம்ப மகிழ்ச்சி டாக்டர். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு காலத்துல நம்ம ரொம்ப ஒரு தமிழ்நாடு ரொம்ப வறுமை சூழல்ல இருந்துச்சு. வெள்ளம் இதுக்கு வறண்டு இருக்கும், தண்ணி இருக்காது, கல்வி பிரச்சனை, சாப்பாட்டு பிரச்சனை எல்லாம் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் ஓரளவுக்கு எல்லாம் ஓரளவுக்கு தன்னிறைவு பெற்று கிராமங்கள் எல்லாம் ஓரளவுக்கு பொருளாதார அளவுல ஓரளவுக்கு வேலை வாய்ப்புக்கு இங்கே அதிகமாக இருக்குது. வெளியிலேருந்து கோடிக்கணக்காக பல லட்சம் பேர் வரக்கூடிய அளவுக்கு இங்கே தொழிலாளர்களுடைய தேவையெல்லாம் அதிகரிச்சிருச்சு, பொருளாதாரமும் மேம்பட்டிருக்கு.
ஆனால் வேற ஒரு
இது வந்து இப்போ இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவை வந்து ஒன்லி அந்த பணம் நன்கொடை திரட்டி கொடுக்கறது மட்டும் அப்படிங்கிறத விட நம்மளுடைய அனுபவம், நம்மளுடைய நேர்மை, நம்மளுடைய வெளிநாடுகளில் உள்ள நல்ல குணங்களை திரும்ப கொண்டுட்டு வந்து இங்கே நம்ம பிளான் பண்ண. ஏன்னா இவங்களுக்கு வந்து பொருளாதாரம் வந்துருச்சு. ஆனால் அந்த பொருளாதாரத்தை சரியாக நிர்வகிக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு ஆற்றல் இருக்குதா அப்படின்னா நம்ம வேல்யூ பேஸ்டு சிஸ்டம் இங்கே நிறைய இருந்தாலும் கூட அது சரியாக போய் சேரலைன்ட்டு தான் நம்ம இந்த மாதிரி திருக்குறள் எல்லாம் புத்தகங்கள்லாம் கொடுக்குறீங்க, கொண்டுட்டு போகிறோம். இப்போ இந்த மக்களுக்கு வந்து நம்ம வந்து அந்த அந்த சூழலை, இங்கே இருக்கக்கூடிய கலைச்சூழலை ஒரு 20 30 ஆண்டுகள் 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி வெளிநாடுகளுக்கு போனவர்களுக்கு சரியா தெரிவிச்சாதான் அவர்கள் எதை கவனம் செலுத்த முடியும் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும்.
புரியுது புரியுது.
அதனாலதான் வந்து நம்ம இதை இந்த களத்திலிருந்து நம்ம இங்கே அதை ஸ்டடி பண்ணி கொடுக்க வேண்டியதா இருக்குது. இப்போ நீங்க ஊருக்கு போறீங்க, அங்க வந்து இருக்கக்கூடிய அந்த பள்ளிகளுடைய சூழல், அது ஒன்று கட்டடம், இன்னொன்று கட்டடத்துக்குள்ள இருக்கக்கூடிய உயிர்கள், அவர்களுடைய கல்வி, அந்த கல்வியினுடைய இதெல்லாம் நீங்க எப்படி இங்க நிறைய சந்திப்புகளை சந்திக்கிறீங்க, ஊர்களுக்கெல்லாம் போறீங்க, கல்வி சார்ந்தவர்களையும் சந்திக்கிறீங்க, வெஸ்டர்ன் கல்ச்சரை பற்றி உங்களுக்கு தெரியும், கல்வியை பற்றி தெரியும், இங்கே படிச்சுட்டு அங்கே போய் படிச்சிருக்கீங்க. இப்போ இந்த சூழலில் நீங்கள் இந்த கல்வியை பற்றி நம்ம எப்படி எப்படி பார்க்குறீங்க?
கல்வி கட்டமைப்பில் பல ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னு என்னுடைய எண்ணம். பிள்ளைகளை கொண்டு வந்து சேர்க்கிறதே கிராமத்தில் ஒரு பெரிய முயற்சியாக இருக்குது. சென்னையில் வர்றவங்களுக்கு இடம் இல்லைன்னு சொல்கிறது பெரிய முயற்சியாக இருக்குது. கூடிய ரெண்டும் பாவர்ட்டி அமங் பிளண்டின்னு படிச்சிருக்கேன் மெடிக்கல் காலேஜில் இருக்கும்போது. அதை நேராக பார்க்குறேன். எங்கே தேவையோ அங்கே செய்ய முடியல, எங்கே செய்ய முடியுமோ அங்கே தேவைகள் இல்லை, அப்படி இருக்குது.
சரி, தேவை.
கிராமத்தில் பிள்ளைகளுக்கு ஆர்வம் இருக்குது, இப்போ படிக்க வைக்கணும். அவங்க பெற்றோர்களுக்கெல்லாம் பையன் போய் படிக்கணும், பொண்ணு படிக்கணும், பெரிய வேலைக்கு போகணும், அதுதான் அவங்க கோல். ஆனால் அதுக்கான கட்டமைப்புகள் அவ்வளவு இல்லை. அங்கேருந்து படித்து எப்படியோ தத்தளித்து என்னென்னவோ ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சி நம்ம வந்தவங்க நம்ம கரை வந்துட்டோம். இன்னும் நீஞ்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு துண்டை தூக்கி ஒரு கயிறை தூக்கி போட்டோம்னா பிடிச்சிக்கிட்டு நீந்துவாங்க. அதைத்தான் நம்ம செய்யணும். அதைத்தான் அவங்கவுங்க நிலவுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த ஊருக்கு தகுந்த மாதிரி செய்யணும். அதை நம்ம இறங்கி போய் அங்கே இருக்கிற கிராமத்து இப்போ உள்ள தலைவர்களை மன்றம், ஊராட்சி மன்றம், பஞ்சாயத்து மன்றம் சொன்னால் அவங்களுக்கெல்லாம் ஒரே எக்ஸைட்டடாக இருக்குது. அமெரிக்காவிலேருந்து எங்கள் ஊர் டாக்டர் வந்திருக்காரு, போங்க, எனக்கு உங்களை தெரியாது, கேள்விப்பட்டிருக்கேன், எங்கள் அப்பா பேசிக்கிட்டு இருப்பாங்க உங்களை பற்றி அப்படின்னு எல்லாம். ஸோ இது ஒரு வாய்ப்பு நமக்கும் செய்கிறதுக்கு. இது முயற்சி, இதை நீங்கள் இதெல்லாம் கோஆர்டினேட் பண்ணுறது it will work very good. செய்யறதுக்கு மகிழ்ச்சி.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம வந்து தொடர்ந்து உலகம் முழுக்க இருக்கக்கூடியவர்கள் இதை பார்க்கிறவங்க, உங்க ஊருக்கு நீங்க தஞ்சாவூர்காரவங்க திருவாரூரை பத்தி கவலைப்பட வேணாம், தமிழ்நாடு இந்தியா பத்தி எல்லாம் கவலைப்பட வேணாம், உங்க ஊரை பத்தி கவலைப்பட்டீங்கனாலே போதுமானது. அவரவர்கள் அவரவர்கள் ஊரை பத்தி கவலைப்பட்டாலே பெரிய மாற்றங்களை நம்ம எதிர்கொண்டு வர முடியும். அந்த வகையில உங்களுக்கு ஆர்வம் இருந்துச்சுன்னா நீங்க வந்து உங்களுடைய ஊர்லிருந்து வெற்றி பெற்று சிங்கப்பூர்லேயும் பிரான்ஸ்லையும் இத்தாலிலையும் ஜெர்மன்லையும் இருக்கக்கூடியவர்களோட நட்பு பாராட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ரூரல் விஷன் ஃபவுண்டேஷனுடைய இந்த காணொலிக்கு கீழே நீங்கள் அதை விவரம் போட்டிருப்பாங்க, அதை நீங்கள் தொடர்பு கொண்டுக்கலாம். உங்கள் ஊரில் அந்த புலனக்குழுவில் அவங்க இணைச்சி விடுவாங்க. நீங்கள் மற்றவர்களையும் பற்றி தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இது பொருளாதாரம் எதுவும் இதில் ஈடுபடலை, நாங்கள் நன்கொடை வாங்குறது கூடாது, எந்த விதமான இதையும் நாங்கள் இன்வால்வ் பண்ணலை. நாங்கள் வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நீங்கள் ரெண்டு பேரும் இணைஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் ஊருக்கு நீங்கள் வரும்பொழுது போய் உங்கள் பள்ளியில் நீங்கள் படித்த பள்ளியில் பேசுனீங்கனாலே பெரிய ஒரு நம்பிக்கை கொடுக்கும். நீங்கள் ஒரு பெரிய அறிவு சார்ந்து இருந்திருப்பீங்க. இந்த கிராமத்துலேருந்து பிறந்து ஒருத்தர் வெளியில போயிருப்பாரு, அவர் திரும்ப வந்து அந்த கிராமத்துல இருந்து பேசும்போது அந்த ஊர் மக்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை கிடைக்கும். அந்த நம்பிக்கை தான் தேவையே ஒழிய உங்களுடைய பணமோ இல்லை நீங்க சேர்த்து வச்சிருக்கக்கூடிய எந்த இதுவும் இங்க மக்களுக்கு தேவையில்லை. நம்முடைய அறிவும் நம்முடைய கல்வியும் நம்முடைய அனுபவமும் நம்முடைய அந்த நேர்மையும் வெளிநாடுகளில் நம்ம கற்றுக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் இங்கே திரும்ப நம்ம ஊர்களுக்கு வந்து கொண்டுட்டு வந்து இப்படியெல்லாம் இருந்தால் நம்ம ஊருக்கு நல்லா இருக்குமே அப்படிங்கிற நம்பிக்கையை கொண்டுட்டு வந்தீங்கனாலே பெரிய விஷயம். அதனால நம்ம தொடர்ந்து இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.